வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். ஸ்ரீ பவானி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா. சென்னை பூவிருந்தவல்லி கந்தசாமி நகரில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் சுவாதி நட்சத்திரம் துவாதசி திதி ஞாயிற்றுக்கிழமை கூடிய சுபயோக சுப தினத்தில் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள்ளாக மிதுன லக்கணத்தில் பூவிருந்தவல்லி கந்தசாமி நகர் பகுதியில் வீற்று அருள் பாலித்து வரும் எல்லாம் வல்ல சக்தி ரூபிணி, சாந்த ரூபிணி, சிம்ம வாகினி ஸ்ரீ பவானி அம்மன் ஆலய சீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா அம்பிகையின் அருளோடும் ஆன்மீக மெய்யன்பர்களின் பக்தியோடும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து மகா அபிஷேகம், தீப ஆராதனை, பிரசாதம் விநியோகம் ஆகிய நிகழ்ச்சிகளும் அதன் தொடர்ச்சியாக சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் தர்மகர்த்தா எம்.ராஜகுரு மற்றும் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.